இந்த பகுதியில் டாக்டர் என்ற சொல்லுக்கே கற்பித்தல் என்பது பொருள் என்று டாக்டர் வி எம் ஹெக்டே அவர்கள், புகழ்பெற்ற ஒரு மருத்துவ கல்லூரி பல்கலைக்கழகத்தில் முதல்நிலை பேராசிரியராக இருந்தவர், மிக துணிச்சலான ஆங்கில மருத்துவர். அவர் கருத்துப்படி டு டாக்டரி, D O C E R E, doctory என்றால் கற்பித்தல் என்பது பொருள் என்கிறார். வில்லியம் ஆஸ்லர் என்கின்ற மிகச்சிறந்த புகழ்பெற்ற மருத்துவர் கூட நோயாளியின் நோயின் தன்மையை ஆராய்வதற்கு முன்னாலே நோயாளியை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மருந்தை அவருக்கு எழுதுவதற்கு முன்னாலே நோயின்மையை பற்றி கற்பித்தல் வேண்டும் என்ற கருத்தை உடையவர் என்று ஹெக்டே கூறுகிறார். அதோடு மட்டுமல்லாமல் அந்த ஆங்கில மருத்துவத்தின் தந்தை என்று சொல்லப்படுகின்ற ஹிப்போக்ராஸ் கூட இதே கருத்தை அவரும் வலியுறுத்துகிறார். நோயின் தன்மையை பற்றி விளக்கி அறிவதற்கு முன்னாலே நோயாளியை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். இந்த சொற்களுக்கு ஊடே இருக்கின்ற பொருள் என்னவென்றால், நோயாளி எந்த விதமான வாழ்க்கை முறையை கொண்டவன், அவன் அவனுடைய உணர்வுகள் எல்லாம் எப்படிப்பட்டது, வாழ்கின்ற சூழல் எப்படிப்பட்டது என்பதெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகுதான் நோயை கணிக்க முடியும் என்ற கருத்தை உடையவர் என்றும் விளக்குகிறார். டாக்டர் ஆர் எஸ் என்று சொல்லப்பட்ட ரத்தனவேலு சுப்பிரமணியம் மிக புகழ்பெற்ற மருத்துவர் அண்மை காலத்திலே. அவர் கூட தன்னிடம் வந்த நோயாளிகளை படுக்க வைத்து பரிசோதனை செய்வதன் மூலமாகவும் கலந்து உரையாடுவதன் மூலமாகவும் எண்பத்தைந்து விழுக்காடு நோயை கணிப்பார். பதினைந்து விழுக்காடு தான் தன்னுடைய சந்தேகத்தை தீர்த்துக் கொள்வதற்கு இரத்த பரிசோதனை, எக்ஸ்ரே போன்றவற்றை பயன்படுத்தினார்.
என்ற செய்தியும் புத்தகத்தின் வாயிலாக அறிகிறோம். எனவே ஒரு மருத்துவர் என்பவர் என்பவர் நோயாளியின் நோயின் தன்மையை அறிவதோடு மட்டுமல்லாமல் அவர் அவர்களுக்கு நோய் தீர்க்கும் வகையை கற்பித்தல் வேண்டும். ஆனால் அப்படி இப்போ இப்பொழுது செய்வதில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு செய்தித்தாளில் ஒரு அம்மையார் எந்தெந்த நாடுகளில் மருத்துவர்கள் எவ்வளவு நேரம் நோயாளியை பரிசோதிக்கிறார் என்று ஒரு புள்ளி விவரம் தந்திருந்தார். இந்தியாவிலே மூணு நிமிஷம் தான் ஒரு டாக்டர் ஒரு நோயாளியை பரிசோதித்து மருந்து தருகிறார். பங்களாதேஷில நாற்பத்தி எட்டு செகண்ட், நார்வே, ஸ்வீடன் இந்த ரெண்டு நாடுகள் தான் இருபது நிமிஷம். மற்ற எல்லா நாடுகளிலும் ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம், நாலு நிமிஷம் தான். ஆகவே இந்த முறை குறைபாடு உடையது. எந்த வகையிலும் நோயாளியின் நோயை கணித்து அறிவது என்பது மூணு நிமிஷத்துல முடியாது, நிச்சயமாக முடியாது. நான் முன்பு சொல்லியது போல நோய்க்கு பல காரணங்கள் இருக்கலாம். அவனுடைய மனநிலை, வாழ்க்கை சூழல், உணவு முறை, எதிர்மறை உணர்வுகள், மருத்துவத்தில் எடுத்துக்கொள்கின்ற முரண்பாடுகள், மருந்தின் பக்க விளைவு, இப்படி பல காரணங்கள் உண்டு. முழுமையும் தெரிந்து கொண்டால்தான் நோயை நோயாளியிடம் இருந்து தனியே பிரிக்க முடியும். அதோடு மட்டுமல்லாமல் மிக பரவலான ஒரு செய்தி எல்லோரும் பேசுவது, இந்த மருந்து தயாரிக்கின்ற அந்த துறையினர் மருத்துவர்களை மனத்தின் திறனை மாற்றுவது. இது ஒரு முரண்பட்ட செய்திதான். மருத்துவர்கள் விலை போகிறார்கள் இந்த தலைப்பிலேயே பல செய்திகள் வந்துள்ளன. சொல்லப்படுகின்ற இப்ப நான் சொல்லுகின்ற இந்த கருத்து திறனாய்வு அல்ல. அலோபதி மருத்துவம் ஆபத்தானது என்பது என்று சொல்ல வரவில்லை, மிகவும் அவசியமானதும் கூட. உடந்தை உடைந்த எலும்பை இணைத்து வைப்பது, ஒட்டி பிறக்கின்ற குழந்தைகளை பிரித்து வைப்பது, இருதய மாற்று மருத்துவம், சிறுநீரக மாற்று மருத்துவம், கல்லீரல் மாற்று மருத்துவம், இதையெல்லாம் சாதாரணமான செய்தி அல்ல.
வயிற்றுக்குள்ளே இருக்கின்ற ஆணியை எடுக்கிறார், தலைக்குள்ளே இருக்கின்ற பூச்சிகளை எடுக்கிறார் என்பது போல வியக்கத்தக்க, மிகவும் வியக்கத்தக்க கருவிலே இருக்கின்ற சிசுவை அறுவை சிகிச்சை செய்து கூட நாம் கேள்வி கேள்விப்படுகிறோம், அறிந்திருக்கின்றோம். அண்மையில் இருக்கின்ற ஒரு புத்தகம், ஒரு மருத்துவத்தின் இரு பக்கங்கள் என்ற புத்தகத்தில் மிக விரிவாக அலோபதி மருத்துவத்தின் ஆபத்து மட்டுமில்லாமல் அவசியத்தையும் மிக வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனவே அலோபதி என்பது சொல்லி கண்டுபிடித்தவரே ஹானிமேன் என்கின்றவர். அவர் ஆயிரத்தி எட்நூறிலே இருந்தவர், ஆயிரத்தி எட்டு பன்னெண்டு என்று நினைக்கிறேன். அலோபதி, ஆலோஸ் அப்படின்னா மாற்று, அப்போசிட், பேத்தாஸ் அப்படின்னா நோய். ஆக நோய்க்கு முரண்பட்ட மருந்தை கொடுப்பது என்பதுதான் தத்துவம். அந்த ஹானிமேன் என்பவர் எம்பிபிஎஸ் படித்தவர். ஆகவே அவர் படித்த அந்த மருத்துவத்தில் மனநிறைவு இல்லாமல் ஹோமியோபதி என்ற முறையை கண்டுபிடித்தார். என்றாலும் கூட அதிலும் அவர் தோல்வியை உற்றார். ஏனென்றால் அவர் நுரையீரல் நோயாலேயே சீர் செய்து கொள்ள முடியாமல் இறந்து போனார் என்ற செய்திதான். எனவே அலோபதி என்பது ஆபத்து மட்டுமல்ல, அந்த மருத்துவ முறை குறையில்லை, மருத்துவ முறை பாராட்டத்தக்கதைதான், மருத்துவர்கள் குறையாக நினைக்கக்கூடும். ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ ஆராய்ச்சி பண்ணா என்ன கண்டுபிடிக்க முடியும்? விலை போனாலும் என்ன செய்ய முடியும்? ஆகவே அலோபதி அவசியம்தான், ஆபத்து என்று ஓரிரு சம்பவத்தை கொண்டு முடிவு செய்ய முடியாது.